அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். நாம் இறுதி வகுப்பில் வட்டத்தின் பரிதி என்ற பாடத்தில் ஒரு வட்டத்தினுடைய ஆரை தரப்பட்டு அதனுடைய சுற்றளவு பரிதி கேட்டால் சி செவன் டூ பை ஆர், வட்டத்தினுடைய விட்டம் தரப்பட்டு அவற்றினுடைய சுற்றளவை கேட்டால் சி செவன் பை டி என்று அந்த சமன்பாட்டை பயன்படுத்தி அது சார்ந்த பயிற்சிகளை எவ்வாறு செய்வது உங்களுக்கு குரூப் ஊடாக வேக் சீட்டும் வழங்கப்பட்டது. அந்த வேக் சீட்டிற்குரிய விளக்கமும் தரப்பட்டது. இது இறுதி வகுப்பில். இன்று அந்த பாடத்தினுடைய தொடர்ச்சியான விடயத்தை பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். அரைவட்ட அடர் ஒன்றின் சுற்றளவு இந்த தலைப்புடன் இந்த வட்டத்தின் பரிதி என்ற பாடம் முழுமையாக முடிவடையும். ஸோ தெளிவாக பாருங்க பிள்ளைகள், ஒரு முழு வட்டத்தை எடுத்தீங்கன்னு சொன்னா சுற்றளவு வந்து டூ பை ஆர் என்று படித்து விட்டோம்னே. அப்படின்ற ஒரு அரை வட்டம் என்று சொன்னா இந்த டூ பை ஆரை இரண்டால பிரித்தா பையார். அப்ப இது ஒரு பையார், இது ஒரு பையார், இவ்வளவும் சேர்ந்து பையார், இவ்வளவும் சேர்ந்து பையார். இந்த ரெண்டு பையாரும் சேர்க்கப்பட்டு தான் வட்டத்தினுடைய சுற்றளவு டூ பையார் என்று கிடைக்குது. ஏன் உங்களுக்கு இதை நான் ரெண்டா டிவைட் பண்ணி காட்டுறேன்னு சொன்னா, இப்ப அரைவட்ட அடர் ஒன்றினுடைய சுற்றளவு, அரைவட்டத்துல சுற்றளவை பாருக்கணுமெண்டா இந்த அரைவட்டத்துல இந்த வளைந்த கோட்டை சொல்லுவோம் வில்லினுடைய நீளம். அப்ப இந்த வில்லினுடைய நீளத்துக்கான சமன்பாடு தான் பையார், ஒரு பையார் வரும், சரிதானே? அப்ப சுற்றளவுண்டா வளைத்து கூட்ட வேண்டும். இது வட்டத்தினுடைய மையமாக இருக்கும். அப்படி இது ஆரை, இதுவும் ஆரையாக இருக்கும். அப்ப சுற்றளவு சமன் வளைத்து கூட்ட வேண்டும், பையார் சாக ஆறு மாறும் டூ ஆர். அப்ப pi r plus two r, இதை நீங்க ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்ப ஒரு அரை வட்டத்தினுடைய சுற்றளவு காண்பதற்கான சமன்பாடு பையார் சக டூ ஆர் என்று வரும். அந்த பையார்ங்கிறது இந்த அரை வட்டத்தினுடைய வில்லி நீளம், ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க. இது வில்லினுடைய நீளமாக இருக்கும். அந்த வில்லினுடைய நீளத்துடன் ஆர் சக ஆர் ரெண்டும் ஒரே இனம் என்கிறதால இந்த ரெண்டையும் சேர்த்து டூ ஆர் என்று போட்டுக்கொள்றேன். அப்ப அரை வட்டத்தினுடைய சுற்றளவு சமன் pi r plus two r என்று கிடைக்கும். அப்ப இந்த சமன்பாட்டை பயன்படுத்தி சில பயிற்சிகளை பற்றி பார்ப்போம். பாருங்க, உதாரணம் ஆரை பதினாலு சென்டிமீட்டர் ஆக உடைய அரை வட்டத்தின் சுற்றளவு. எடுத்த உடனே முழு வட்டம் என்று எடுத்துக்கொண்டு சி செவன் டூ பை ஆரை போட்டு செய்யக்கூடாது. அப்ப கேள்வியை தெளிவாக வாசிக்க வேண்டும். அரை வட்டம் என்று சொல்லப்படுது. அப்ப அரை வட்டத்துக்குரிய சுற்றளவுக்குரிய சமன்பாடு சி சமன் பையார் சக டூ ஆர் என்று வரும். சி என்ற சுற்றளவு. ஓகே, அவ சி சமன் பைட பெருமானம் இருபத்தி ரெண்டு ஏழு தர ஆறை பதினாலு சக ரெண்டுக்கும் ஆறுக்கும் இடையில தர அடையாளம் இருக்கும். அப்ப ஆறை பதினாலு. இங்க இருக்கிற ஏழையும் அங்க இருக்கிற பதினாலையும் சுருக்க முடியாது. காரணம் நடுவுல சக இருப்பதனால இதற்குள்ளதான் சுருக்கல் இருந்தா சுருக்கி கொள்ள வேண்டும். அப்ப ஏழையும் பதினாலையும் ஏழால சுருக்கலாம். ஒரு முறை இரண்டு முறை, இனி சுருக்க முடியாது. இருபத்தி ரெண்டு ரெண்டால பெருக்கினா நாற்பத்தி நாலு சக ரெண்டு தர பதினாலு இருபத்தி எட்டு. அப்ப இந்த ரெண்டையும் கூட்டிக் கொள்ள வேண்டும். கூட்டும் போது உங்களுக்கு தெரியும் எழுபத்தி ரெண்டு வரும். அதன் பிறகுதான் அலகை போட்டுக்கொள்ள வேண்டும் சென்டிமீட்டர். அப்ப இந்த அரைவட்டம், அப்ப அரைவட்டம் எப்படி வரும்? இதான் அந்த உருவமாக இருக்கும். இது மையம் என்று சொன்னா ஆறை வந்து பதினாலு சென்டிமீட்டர். அப்ப இந்த உருவத்தினுடைய சுற்றளவை கேட்டால் இந்த சமன்பாடை வைத்து செய்து கொள்ள வேண்டும். அதே போன்று விட்டம் ஏழு சென்டிமீட்டர் சொல்லப்படுது. இப்போ உதாரணத்துக்கு இது ஒரு அரைவட்டம் என்றா விட்டம்ங்கிறது இவ்வளவு மையம் என்று சொன்னா இதான் விட்டம். அந்த விட்டத்தின் பெருமானம் ஏழு சென்டிமீட்டர் என்று சொல்லப்படுது. அரைவட்டத்தின் சுற்றளவை கேட்டா அதுக்கு ஒரு சமன்பாடு இல்லை. அப்ப பொதுவான சமன்பாடு சி சமன் pi r plus two r. அப்ப சி சமன் பைர பெருமானம் இருபத்தி ரெண்டு ஏழு தார ஒரு விட்டம் ஏழு சென்டிமீட்டர் என்றா ஆறையை கண்டுபிடிக்கணும் என்றா விட்டத்தை இரண்டால பிரிக்கணும் என்று சென்ற வகுப்புல படிச்சிட்டோம். அப்ப ஏழு ரெண்டால பிரிக்கும் போது மூணு தசம் அஞ்சு வரும். தசத்துல போடக்கூடாது, அதை பின்னமாகவே வைத்து கொண்டு ஆறைக்கு பதிலாக ஏழுங்கில் ரெண்டு சாக ரெண்டு தர ஏழுங்கில் ரெண்டுன்னு போட்டுக்கொள்ள வேண்டும். அதன் பிறகு பாருங்கடா, ஏழை மேலையும் வெட்டலாம், ரெண்டையும் இருபத்தி ரெண்டையும் வெட்டலாம், ஒரு முறை பதினோரு முறை. இங்கால ரெண்டையும் ரெண்டையும் சுருக்கலாம், அது போய்விடும். பதினொன்று மட்டும் இருக்கு, சக ஏழு அங்கால இருக்கு. பதினொன்றையும் ஏழையும் கூட்டும் போது பதினெட்டு சென்டிமீட்டர் என்று விடை கிடைக்கும். அப்ப விட்டம் ஏழு சென்டிமீட்டர் ஆக உடைய அரைவட்டத்தின் சுற்றளவு பதினெட்டு சென்டிமீட்டர் என்று கிடைக்கும். ரைட். இப்ப தொடர்ச்சியான மூன்றாவது கேள்வி. இப்படி ஒரு உருவம் ஒன்று தரப்பட்டிருக்கு. இந்த உருவத்தினுடைய சுற்றளவை கேட்க. அப்ப சுற்றளவு என்று சொன்னா பொதுவான வரைவிலக்கணம் ஒரு தள உருவை சுற்றியுள்ள வெளி நீளங்களின் கூட்டுத்தொகை தான் சுற்றளவு. அப்ப இந்த உருவத்தினுடைய சுற்றளவை கேட்டா பிள்ளைகள், இது ஒரு சதுரம், சதுரத்துடன் அரைவட்டம் ஒன்று சேருது. அப்ப இது ஒரு கூட்டு தளவுரு. இந்த உருவத்தினுடைய சுற்றளவை கண்டுபிடிக்கணுமெண்டா இது பதினாலு சென்டிமீட்டர் என்றா இவரும் பதினாலு சென்டிமீட்டர், இவரும் பதினாலு சென்டிமீட்டர், இவரும் பதினாலு சென்டிமீட்டர். காரணம் சதுரத்தினுடைய எல்லா பக்க நீளமும் சமனாக இருக்கும். இவரது ஒரு வளைந்த கோடு ஒன்று இருக்கின்றது. இதுதான் அரைவட்டத்தினுடைய வில்லி நீளம். அப்ப நீங்க ஃபர்ஸ்டுக்கு முதலாவதாக இந்த வில்லினுடைய நீளத்தை கண்டுபிடிக்க வேண்டும். அதுக்காக பை ஆர் பிளஸ் டூ ஆர்ன்னு போடக்கூடாது. இந்த வளைந்த கோட்டுக்கு நான் சொல்லி தந்திருக்கேன் பையார் என்று மட்டும்தான் வரும், இது கூட்டுப்படாது. அப்ப இந்த வளைந்த கோட்டினுடைய வில்லின் நீளத்தை கண்டுபிடிக்கணும் என்றால் பையார் என்ற சமன்பாட்டை போட்டுவிட்டு பைக்கு பெருமானம் இருபத்தி ரெண்டுங்கில் ஏழு தார ஆறைய கண்டுபிடிக்கணும். இந்த பதினாலுங்கிறது விட்டம். அப்ப விட்டம் பதினாலு சென்டிமீட்டர் என்றால் ஆறை எத்தனை என்று பார்க்க வேண்டும். ஒரு விட்டம் இரண்டு ஆரைக்கு சமன். ஒரு விட்டம் ரெண்டு ஆரைக்கு சமன். அப்ப பதினாலு இரண்டால வகுக்கும் போது ஆறு ஏழு என்று வரும். அதன் பிறகு பார்த்து கொண்டீங்கன்னா ஏழை மேலையும் வெட்டலாம். அப்ப வில்லினுடைய நீளம் இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் என்று வரும். அப்ப இந்த வில்லினுடைய நீளம் வந்து இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர். இப்ப சுற்றளவு போட்டு வளைத்து கூட்ட வேண்டும். பதினாலு சக பதினாலு சக இருபத்தி ரெண்டு சக பதினாலு என்று வரும். இந்த துண்டு விளங்காது. சதுரமும் அரைவட்டமும் சேரும்போது சேர்க்கப்பட வேண்டிய அந்த துண்டு கண்ணுக்கு விளங்காது, அதை கூட்டிக் கொள்ள முடியாது. அப்ப இவ்வளவுத்தையும் கூட்டிக் கொள்ள வேண்டும். நாலும் ரெண்டும் ஆறு, பத்து, பதினாலு, ஒன்று மீதி ரெண்டு நாலு ஐந்து ஆறு. அப்ப இந்த கூட்டு தள உருவினுடைய சுற்றளவு அறுபத்தி நாலு சென்டிமீட்டர் என்று கிடைக்கும். அப்ப இவ்வளவு தான் அந்த வட்டத்தின் பரிதி என்ற பாடத்தில் இருக்கிற மீதி பகுதி தான் அரைவட்டத்தின் சுற்றளவு. அப்ப இத்துடன் அந்த அலகு முடிவடைந்துள்ளது. அப்ப இங்கு சொல்லப்பட்ட அனைத்து விடயத்தையும் தொடர்ச்சியாக உங்களோட பாடக்கோப்பில நோட் பண்ணிக்கொள்ளுங்க. இது சம்பந்தமான வேக்சீட் குழுமத்தினூடாக பதிவேற்றப்படும். அந்த வேக்சீட்டையும் அடுத்த வகுப்பு எப்போது இருக்கின்றதோ அதற்கிடையில் செய்து அனுப்பி கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு மற்றுமொரு காணொளியில் புதிய தலைப்பினூடாக உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்று செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.